ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து மூன்று. நானே பிரம்மமாக அனைத்து வஸ்துக்களாகவும் நித்தியமாக மற்றும் அசையாமல் எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் அனைத்துமாகவும் மற்றும் அனைத்துமாக இல்லாமலும் இருக்கிறேன். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். சந்தேகமின்மை என்பது என்னவென்றால், நாம் முன்பு நம்பிக்கொண்டிருந்த அனைத்து விஷயங்கள் மற்றும் நாம் முன்பு கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்த அனைத்தையும் ஒரே நேரத்தில் மறந்து விடுதல் ஆகும். இந்த உயர்வான ஞானமானது மற்ற வரையறுக்கப்பட்ட மற்றும் சிறு சிறு உருவ ஞானம் பயனற்றது மற்றும் முக்கியத்துவம் இல்லாதது என்பதை உணர்த்துகிறது. பிரம்மத்தின் உண்மையான குணத்தின் மீது எந்த சந்தேகமும் இல்லாத ஒருவன் எதை பற்றியும் யோசிக்காமல் நான் என்னும் எண்ணத்துடன் நடந்து கொள்ள மாட்டான். அவன் தானே பிரம்மம் என்றும் தான் பிரம்மத்தினுள் சுயமாக நிலையாக இல்லாமல் இருக்கும் அதன் குணத்துடன் உலாவிக் கொண்டு வாழ்கிறான். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து நான்கு. வேதங்கள், உலகங்கள், கடவுள்கள், யஞ்ஞங்கள் போன்றவைகள் எதுவுமே இல்லை. ஜாதி, வாழ்க்கை நிலைகள், குடும்பம், பிறப்பு போன்றவைகள் கண்டிப்பாக இல்லை. ஆத்மாவின் வெளிச்சமான சூரிய பாதை பயணம் அல்லது இருள் சூழ்ந்த சந்திர பாதை பயணம் என்பதும் இல்லை. பிரம்மம் மட்டுமே நிலையானது. நாம் பல காலங்களாக நம்பிக்கொண்டிருந்த சில துவைத அபிப்பிராயங்களை இழந்தால் மட்டுமே நம்மால் பிரம்மத்தை உணர்ந்து கொண்டு லேசாகவும் சூட்சம சைதன்யத்தையும் பெற முடியும். அந்த நிலை வரும் வரை, அதாவது நம் இயற்கையான சாராம்சத்தை உணரும் தெளிவு நிலை ஏற்படும் வரை நாம் துவைத தோற்றங்களுடன் கூடிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். துன்பம் மற்றும் விருப்பு வெறுப்புகளை விட்டுவிடுவது போன்ற அனுபவங்கள் மூலம் நம் கருத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நாம் துவைத அனுபவத்துக்குள் தோன்றும் அனைத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத நிலைக்கு உட்படுத்தப்படுவோம். அனைத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் பக்குவத்தை அடைந்துவிட்டால் அதுவே நம்மை முழுமையாக ஆட்கொள்ளும். நம்மிடம் ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒன்று மெதுமெதுவாக நம்மை விட்டு செல்லத் தொடங்கும்.
நம் விழிப்புணர்வுகள் முழுவதும் அடர்ந்த அர்த்தமுள்ளதாக தோன்றும் துவைத தோற்றத்தை விட்டு அகலும்போது நாமே பிரம்மம் என்பதை கண்டுணர்ந்து கொள்வோம். அதுவே அனைத்து படைப்புகளின் ஆதாரம் என்பதையும் அறிந்து கொள்வோம். நம் வாழ்க்கை அனுபவங்கள் அனைத்தும் வெறும் கனவு என்பதும் நம் துவைத அனுபவத்தின் ஆழம் மற்றும் வலிமையால் உருவானது என்பதும் புலப்படும். நாம் தான் பிரம்மம் என்னும் கருத்தில் நிலையாக நிற்போம். முதலாவது அத்தியாயம், ஸ்லோகம் முப்பத்து ஐந்து. வியாபித்துள்ள அனைத்திலிருந்தும் மற்றும் அனைத்திலும் வியாபித்துள்ளவற்றிலிருந்தும் விடுபட்டால் நீ முழுமையடைந்து இயற்கையாகவே நிறைவுடன் இருந்தால் நீ புலன்களைக் கொண்டு உணரக்கூடியவன் அல்லது புலன்களின் எல்லைக்கு அப்பால் உள்ளவன் என்று எப்படி நினைக்க முடியும்? வியாபித்துள்ளது என்ன? எதை வியாபிக்க முடியும்? ஒன்றே ஒன்றால் மட்டுமே உருவத்துடன் தன்னை தனக்குள் உருவமற்ற அண்டவெளியில் வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். புலன்களுக்கு அப்பால் மற்றும் புலன்களுக்குள் என்பதெல்லாம் பிரம்மத்தின் வஸ்துக்கள் தான். நாம் புலன்களை கடந்து செல்ல வேண்டும் அல்லது தப்பித்து ஓட வேண்டும் என்கிற கருத்துக்களை வலியுறுத்தி கொண்டால் நாம் மற்றும் ஒரு கருத்து மாயில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றதாகிவிடும். பிரம்மம் எப்போதும் எல்லா நேரத்திலும் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். நாம் தாம் அனைத்து வஸ்துக்களையும் பிரித்து பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.